குட்டீஸ், இதுக்கு முன்னாடி தோட்டத்தை அறுவடை பார்த்தீங்க. இதுக்கு முன்னே ஷார்ட்ஸ் பாருங்கள். இதான் வெங்காய பூன்னு சொல்லுவாங்க. ஐயோ அமேசிங் கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. உண்மையில அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு போர்ட்ரேட்டில் வச்சு ஒரு வீடியோ எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ஆக்சுவலி நான் ஐஃபோன் 8 இல்லை, ஸோ ஆண்ட்ராய்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வா, ஐயோ செம்ம சூப்பராக இருக்குது வெங்காய பூ. ஒரு இதை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா அதை பற்றி படிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். விதை போட்டும் வெங்காயம் இது பண்ணலாம். ஐயோ தோட்டம் சிவா நான் வீடியோ பார்த்தேன், வேறு எங்கேயுமே தேவையில்லை, விக்கிபீடியா கூகுள் எல்லாமே இதுதான்டா அப்படின்ற மாதிரி ஒரு வெங்காயம் அறுவடை வீடியோ பண்ணியிருந்தாரு. வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த அண்ணாவோட வீடியோவில் எனக்கு பிடிச்சது என்னென்னா, டூஸ் டோன்ட்ஸ் கரெக்டாக ப்ராக்டிக்கலாக சொல்லுவார். பா, நம்மளை மாதிரியே அப்படியே உள்ளதை உள்ளபடி பேசுகிற யாராவது பார்த்துருவோமான்னு நினச்சதுல அவரும் ஒரு ஆள். ஆனால் அவரை மாதிரியே நம்ம இருக்க முடியுமான்னு கேட்டால் அது கஷ்டமாக இருக்குதுங்க. கொஞ்சம் குழப்பமாக தானே இருக்குது. ஆமாம், உருளைக்கிழங்கோட பூ எப்படி இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு செடியோட பூவு எனக்கே தெரியாதுங்க. இதுதான் உருளைக்கிழங்கு செடியோட பூ. Guess what is this அப்படின்னு போடலாம். வேணாம், உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதனால் உலகத்துக்கு என்ன நன்மை? கெஸ்ஸுன்னு போடுறதுல உலகத்துக்கு ஏதாவது நன்மை இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதனால் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணல, என் டைமை நான் இது பண்ண விரும்பலை. அதனால தான் திரும்ப உருளைக்கிழங்கு நான் சொன்னல, என் தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க உண்டி வச்சாங்க. நீங்கள் பாருங்கங்க எப்படி வந்திருக்குதுன்னு. இந்த பக்கம் வெங்காயம் அடுத்த பேட்ச் உண்டி வச்சது வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பற்றி தெரில, வெங்காயம் பற்றினது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தோட்டம் சிவானோட வீடியோ போடுங்க. நான் அதுக்காகலாம் வீடியோ போட்டு உங்களை வள வள கொல கொலன்னு ஆக்க விரும்பலை. நச்சு நச்சுன்னு போட்டிருக்காரு ஒரு வீடியோ, செமையாக இருக்குது. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் இப்படி கரெக்டாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். செமையாக இருக்குது இது. 30 நாள் டு 45 நாளில் கால் பிரியறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு பாருங்க, 4 5 அந்த மாதிரி வருது. சின்ன வெங்காயத்துக்கும் அதே தான். அதுக்கப்புறம் இதில் வெள்ளைத்தாள் பூச்சின்னு ஒன்று வருமாமா. அது வந்து வந்தது அப்படின்னா உடனே அதை வந்து இது பண்ணிடணுமாமா, சரி பண்ணிடணுமா. அதுக்கு ஒரு மருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அதை விட்டுட்டோம் அப்படின்னா மொத்தத்தையுமே உறிஞ்சி வீண் பண்ணிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பச்சையத்தை ஃபுல்லாக இது பண்ணி பாருங்க, இதில் கால் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. விதை போட்டு வர்றதை நாற்று எடுத்து போட்டு இது பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு. அதை வெங்காயமாகவே ஊண்டிட்டோம்னா ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சைஸில் சொல்கிறேன், அப்படி ஊண்டக்கூடாதாமா, மீடியம் சைஸில் இருக்கிறது தான் ஊண்டணும் அப்படின்னு. 4 தடவை வந்து ஒரு வருஷத்துக்கு இதில் வந்து விவசாயம் பண்ணி எடுக்கலாமா. ஏன்னா 90 நாள் கணக்குக்கு வைக்கிறாங்க. அப்போ 4 தடவை அப்படின்னு 60 நாள்லேருந்து 90 நாள் கணக்கு. ஸோ விதை போட்டு இது பண்ணுறது வந்து 120 நாள் கணக்கு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து வெங்காயமே உண்டி வைக்கிறது வந்து நல்லது. அதுலேருந்து ஈல்டு வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. இது ஊண்டி வச்சு இப்போ 1.5 மாதம் ஆச்சு. நான் இன்னும் ஒரு மாதம் கழித்து இதை அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சும்மா ட்ரை தான். வீட்டுக்கு வாங்குற வெங்காயத்தில் கொஞ்சத்தை போட்டு இது பண்ணுங்கள். அந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்து உண்டி வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அண்ணா வந்து செம்ம தெளிவாக போட்டிருந்தார் வீடியோ. எப்போ உண்டி வச்சா எப்போ மகசூல் நல்லா கிடைக்கும், விலை எப்போ ஏறி இருக்கும், அந்த நேரத்தில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி.